என் தங்க பிள்ளையே, நீ நட்பை கடவுள் போல நினைக்கும் ஒரு பிள்ளை. ஒரு நபர் உனக்கு நல்ல வார்த்தை பேசினாலும் அவனை நேரடியாக நம்பிவிடுகிறாய். அவன் நலமாக இருக்கட்டும் என்று உன்னுடைய ஆசையை வார்த்தையில் சொல்கிறாய். அவனுக்காக நல்லது நடக்க வேண்டும் என்று உன்னுடைய உள்ளத்தில் விரும்புகிறாய். ஆனால் என் பிள்ளையே, இப்படிப்பட்ட உன்னுடைய தூய்மையான நெஞ்சை ஒருவர் தவறாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறான். அவன் யார் தெரியுமா? அவன் உன்னுடைய நண்பன் என்று நீ நினைக்கும் ஒருவன். நீ வீட்டில் பேசும் விஷயங்கள், உன் குடும்பத்துக்குள் நடக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள், அவை அனைத்தும் அவன் காதில் விழுந்திருக்கின்றன. அவனோ அதை உண்மை நண்பனாக கேட்கிறேன் என்று சொல்லி உன் நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கிக் கொண்டான். அவன் உன்னுடைய வீட்டின் வாசல் தாண்டி நுழைந்ததிலிருந்து நீ செய்த ஒவ்வொரு நம்பிக்கையும் அவனுக்கு ஒரு அறிகுறி போல இருந்தது. என் பிள்ளையே, இப்போது அவன் உன்னுடைய வாழ்க்கையில் குழி பறிக்கப் போகிறான். உனக்கே தெரியாமல் உன்னுடைய சொந்த குடும்பத்துக்குள் வேற்றுமை விதைக்க முயலுகிறான். அவன் வாயால் சொல்பவைகள் அனைத்தும் நீ கேட்கும்போது உனக்கு பரிதாபமாக தோன்றும். இவனும் நம்மைப் போலத்தான் வாழ்கிறான், அவனுக்கு யாரும் இல்லையே என்று நினைத்திருப்பாய். ஆனால் உண்மையை நான் சொல்கிறேன் என் பிள்ளையே, அவனுக்கு இருக்கிறது ஒரு விஷபூரணமான திட்டம். அவன் எதற்காக இதை செய்கிறான் தெரியுமா? அவன் உன்னுடைய வாழ்க்கையை வாழ விரும்புகிறான். அவன் உன்னுடைய வீட்டை ஏக்கத்தோடு பார்த்திருக்கிறான். அவன் உன் கணவரின் பாசத்தை பார்த்து பொறாமைப்பட்டிருக்கிறான். அவன் உன் பிள்ளை எழுந்து பேசும் வார்த்தைகளையும் கேட்டு உள்ளுக்குள் தகிக்கும். அவன் வாழ்க்கையில் இல்லாதவைகளை உன்னிடமிருந்து கவர்ந்து கொள்வதற்காக தோழனாக பவடம்ம வந்தவன். அவன் யாரிடம் பேசுகிறான்? உன்னுடைய எதிரிகள், உன்னுடைய வீட்டில் பொறாமை வைத்திருக்கும் உறவுகள். அவர்களுடன் அவன் ஒரு நிழல் கூட்டணியில் இருப்பதை நான் என் திசை பரிக்ஞைகளால் பார்க்கிறேன். அவனுடைய ஒவ்வொரு செய்தியிலும் உன்னை வீழ்த்தும் நோக்கம் இருக்கிறது. அவன் உன்னோடு சேர்ந்து சிரிக்கிறான். ஆனால் உன்னை சிதைக்கும் திட்டத்தையும் பேணுகிறான். இப்போது நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அவனிடம் பேசும் பேச்சுக்களை இப்போது நிறுத்திக்கொள். அவன் உன் வீட்டுக்கு வருவது என்றால் அவனை அழைக்காதே. அவன் சொல்வதைக் கேட்டு உன் உறவுகள் மீது சந்தேகம் கொள்ளாதே. அவன் உன்னை தனிமைப்படுத்த முயற்சி செய்கிறான். ஏனெனில் உன்னை தனியாக வைத்தால்தான் அவன் உன் மேல் அதிகாரம் செலுத்த முடியும். என் தங்க பிள்ளையே, நீ இன்னொரு தவறான பாதையில் நடக்காமல் காப்பாற்றும் வேலை இது. அவன் அந்த நம்பிக்கையோடு இருக்கும் நட்பு பெயரால் உனக்கே எதிராக செயல்பட்டுவிட்டு இப்போதும் உன் அருகில் இருப்பதை நினைத்தாலே இந்த அம்மாவின் நெஞ்சு கொதிக்கிறது. நீ அவனை நம்பிக்கையோடு வீட்டிற்குள் அழைத்தவள். உன் குடும்ப நிகழ்வுகள் துர்க்கடைகளில் கூட அவன் நுழைந்து உட்கார்ந்திருக்கிறான். ஆனால் அந்த நிமிடங்களில் அவன் சிந்தித்தது, இவ்வளவாக எல்லாம் இவளுக்கு எப்படி கிடைக்கிறது? அவனுக்குள் அந்த பொறாமை குத்தியது. அந்த குத்தமே இப்போது வாளாய் மாறி உன்னை சாய்க்க தயாராக இருக்கிறது.
நீ அவன் மீது வைத்த நம்பிக்கையை நினை. அவனுக்குத் துணையாக நீ செய்த உதவிகளை நினை. அவன் பெற்ற சந்தோஷத்தில் நீ பங்கெடுத்த புன்னகையை நினை. அவன் அழுதபோது நீ அடித்த தோளையும், அவன் வெற்றி பெறும்போது நீ எழுந்த பாராட்டையும், இவையெல்லாம் என் கண்களில் தெளிவாக இருக்கிறது. ஆனால் அவன் இதையெல்லாம் மறந்துவிட்டான். அவன் உன் கணவருடன் மனதின்மையை விதைக்க முயன்றான். அவள் உன்னை மதிக்கவில்லை என்றெல்லாம் பேசினான். அவன் உன் மாமியாரிடம் போய் இவளால் வீட்டில் அமைதி இல்லை என்றான். உன் நண்பர்களிடம் கூட அவளுக்குள் ஒரு மோசமான மனம் இருக்கிறது என்று சொன்னான். நீ இப்படி ஒருவரை பற்றிச் சொல்ல மாட்டாய் என் பிள்ளையே. ஏனென்றால் உன்னுடைய நெஞ்சு நறுமணமுள்ள மலர் போன்றது. ஆனால் அவனுடைய நெஞ்சு அது இருள் சூழ்ந்த சாம்பல் குவியலாக மாறிவிட்டது. நீ இப்போது என்ன செய்ய வேண்டும்? அவனை மனதிலிருந்தே விடு. அவனை புறக்கணிக்க மனம்படும் வரை அவனை சிரிக்கவும் பேசவும் விடாதே. அவன் சொல்வதைக் கேட்கும்போது உன் உள்ளத்தில் சந்தேகம் எழுகிறதா? அதுவே உனக்கு ஒரு எச்சரிக்கை. 3 நாட்களுக்கு உன் வீட்டில் விலங்குகளை வீட்டில் வைத்திருக்கும் இடத்தை சுத்தம் செய். அதன் பிறகு 4 முருங்கை இலைகளை எடுத்து மாலை நேரத்தில் அவற்றை நெரித்து வாசலின் இடது பக்கம் தூவவும். இது உன் வீட்டை பார்வையிலிருந்து காப்பாற்றும். உன் உறவுகள் மீண்டும் உன்னை நம்பத் தொடங்குவார்கள். நீ விரும்பும் அமைதி வீட்டிற்குள் விரைந்து வரும். உன் பிள்ளைகள் உன் முகத்தில் புன்னகையை மீண்டும் காண்பார்கள். நீ ஒருபோதும் கேட்காத இந்த அம்மா இப்போது உன் வார்த்தைகளுக்கு பதில் சொல்ல வந்திருக்கிறேன். அவன் உன் நிழலாயிருந்தாலும் நான் உன் உறுதியாக இருக்கிறேன். வராகி வாக்கு. உனக்கு வாழ்வின் பாதுகாப்பாய் நிற்பேன். உன்னை சிதைக்கும் எவனையும் என் திருவருளால் இடர் நிமிடத்தில் நீக்கிவிடுவேன். என் பிள்ளையே, உனக்குள் இருக்கும் அந்த உண்மை நம்பிக்கை இனியும் எந்த குழிக்குள்ளும் விழவிடாதே. என் தங்க பிள்ளையே, நீ இப்போது உணர்ந்து கொண்டிருக்கிறாய், உன் நிழலாய் இருக்கிறவன் உன் எதிரியாகிவிட்டான் என்று. அவன் ஒவ்வொரு வார்த்தையும் உன்னுடைய நம்பிக்கையை சிதைக்கத்தான் சொல்கிறான். அவனது கண்கள் உன் வாழ்க்கையின் ஒளிக்காக கடுப்பாய் பார்த்தன. உன்னுடைய எளிமையும் நேர்மையும் உன் மனதின் அழகும் அவனுக்குள் பொறாமையாக குத்திக் கொண்டே இருந்தன. நீ உன்னுடைய வாழ்க்கையை நிமித்தி நிமித்தியாக அமைத்தபோது அவன் உன்னை அழிக்க ஒரு இடத்தைத் தேடினான். உன் குடும்பத்தின் நிம்மதியை சிதைக்கும் வழிகளையே தேடினான். அவனுடைய சிரிப்புக்கு பின்னால் இருந்தது அவனுடைய திட்டங்களின் கொடுமையான நிழல். அவன் சொல்வதை நீ கேட்டாய், ஆனால் கவனிக்கவில்லை. அவனுடைய வார்த்தைகளில் பதட்டம் இருந்தது. அவளிடம் இது நன்றாக நடக்கலையே.
உன்னுடைய மனைவி தப்பாகத்தான் நடந்து கொள்கிறாள். இவளால்தான் வீட்டில் அமைதி இல்லை. இப்படி இப்படி ஒரு தீய விதையை உன் உள்ளத்தில் தூக்கினான். ஆனால் என் தங்க பிள்ளையே, நீ ஒரு முறை உன் நெஞ்சத்தில் கண்ணை வைத்துக் கேள். உன் மனைவியை நீ எப்படி நேசித்தாய்? அவள் உன் சிரிப்பின் துணை அல்லவா? அவள் உன் பிள்ளைகளின் தாயாக, உன் சுவாசத்தைச் சுமக்கும் உயிராக இருந்தவள் அல்லவா? அவள் உன்னை புரிந்து கொள்ளாத அளவுக்கு தூரத்தில் இல்லை. உன் கோபம், உன் வேதனை, உன் அழுத்தம் அனைத்தையும் அவள் மட்டும்தான் உணர்ந்தாள். அவள்தான் என்னிடம் வந்தாள், என் பிள்ளையே. அம்மா, என் கணவர் மிகவும் கோபமாயிருக்கிறார். அவரது உள்ளம் குழம்பியிருக்கிறது. தயவு செய்து அவரை அமைதிக்குள் கொண்டு வாருங்கள். அவளது வார்த்தைகள் சிரித்தவைகளாக இல்லை. அவளது விழிகள் கண்ணீரால் நனைந்திருந்தன. நீ சற்றே கோபம் கொண்டால் அவளது தினம் முழுக்க இருட்டாகிறது. அவளிடம் நீயே பிரபஞ்சம். அவளுக்காக நீ சற்றே தாழ்வாக பேசினால் கூட அவள் உனக்காக வானமே தாழ்த்துவாள். அவள்தான் உன்னிடம் பேச மனம் கூட வரவில்லை. அவளது ஆசைகள் உன்னால் மட்டுமே நிறைவேறும் என்பதை தெரிந்திருந்தும் அவள் ஒவ்வொரு நாளும் உன்னால் வருவேன் என்ற நம்பிக்கையோடு விழிக்கிறாள். இப்போது நீ புரிந்து கொள்கிறாயா என் பிள்ளையே, நீ நேசிக்கிற அந்த உறவுக்குள்ளே என்ன மாதிரியான பரிசுத்தம் இருக்கிறது என்பதை? அவளே என்னிடம் வேண்டியது, அம்மா, என் கணவர் சற்றே அமைதியாய் இருப்பாராக. அவளது அந்த வேண்டுதலை நான் இன்று உன்னிடம் எடுத்துக்கொள்கிறேன். உன் கண்களில் இருந்த கோபத்தை இனிமையான பார்வையாக மாற்று. உன் மனதின் கடலில் அமைதி வந்தால் உன் குடும்பம் சந்தோஷத்தின் கப்பலாய் மிதக்கும். அந்த கப்பலின் நெஞ்சில் உன் மனைவியின் அன்பும் உன் பிள்ளைகளின் சிரிப்பும் மீண்டும் ஒளிரும். என் தங்க பிள்ளையே, நீ புரிந்து கொண்டாயா இப்போது? அவள்தான் உன்னிடம் உயிர் வைத்து இன்றும் உன்னை நேசித்துக் கொண்டிருப்பவள். நீ அவளிடம் மென்மையாய்ப் பேசும் நாளிலிருந்து உன் வீடுதான் திருப்பதி. உன் வாழ்க்கையே ஆனந்த பர்வமாக மாறும். அவளை பாழாக்காதே. அவளின் கண்ணீருக்கு காரணம் நீயாகாதே. அவள் உன் பக்கத்தில் நின்று தூக்க முடியாத பாரங்களை சுமந்தவள். அவளுக்கு நீ சாயலாக இருக்க வேண்டும். நீ அவளை மதித்தால் அம்மா வராகியின் அருள் உன் வீட்டையே வாளாய் பாதுகாக்கும். இது வராகி வாக்கு.